Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, சனி வக்ர பலன்கள் தாங்க. ஜென்ரலா பாருங்க, சனி பெயர்ச்சி ஆல்ரெடி நடந்துடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சனி பகவான் வந்து வக்ரகதி அடைவார். அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த வக்ரகாலம், ஏறக்குறைய நாலரை மாச காலகட்டம் அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையும் போது பல ராசிகளுக்கு அவர் சுபமா ஆவாரு, பல ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அசுபர் ஆவாரு, சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மத்தியமர் ஆவார். அந்த மாதிரி எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் சுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் அசுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் மத்தியமரா ஆவறாரு அப்படின்ற இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, ஆஹ் சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த வக்ரகதியை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்றாரு, ரெட்ரோகிரேட் ஆகுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி உண்மையா வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாதுங்க. சனி பகவான் வந்து ஃபாஸ்டா மூவ் பண்றவரு ஸ்லோ டவுன் ஆகுறாரு. ஸ்லோ டவுன் ஆகிறத தான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்ரகதி இந்த டைம் எதுல ஆகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பத்துல ஆகுறாரு. ஓகேங்களா? இப்ப நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜி அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துமா உங்களுக்கு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆக்சுவலி வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் அஸ்ட்ராலஜி அப்படின்றது it's a supreme சயின்ஸுங்க. இது வந்து பாருங்க, எதுக்கு நிறைய பேருக்கு இதை வந்து நாங்கள் எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து முன்னாடியே சொல்றோம் அப்படின்னா, இந்த ப்ரெடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த சனி தசை சனி புத்தி நடக்கும்போது இதெல்லாம் எக்ஸாக்டா மேட்ச் ஆயிடும். ஓகேங்களா? ரீசன் என்ன அப்படின்னா, சனி தசை சனி புத்தி வரும்போது இந்த இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் மேட்ச் ஆயிடும். சனி தசை சனி புத்தி இல்லைன்னா அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் மாறுபடலாம், அப்படியே மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்ல நாங்கள் சொல்றது எதுக்கு அப்படின்னாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு லைஃப்ல ஏதாவது நல்ல நல்லது நடக்க போகுது அப்படின்னா நம்ம வந்து அந்த நல்லது நடக்க போறதை வச்சு நம்ம சில சில பல பிளான்ஸ் வச்சு நம்மளோட குட் திங்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க நம்மளுக்கு வந்து பாதகமா இருக்கு இந்த சனியினோட வக்ரகதி அப்படின்னா நம்ம பெரிய பெரிய பிளான்ஸ் போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது பண்ணலாம் இது பண்ணலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு நாலரை மாச காலகட்டம் அப்படியே ஒதுக்கி வைக்கலாம். ஆக்சுவலி இது இன்னும் நம்ம கொலைக்கில சொல்லணும்னா, ஒரு இடத்துக்கு போறோம், அங்க ஒரு பெரிய பள்ளம் இருக்குப்பா, இல்ல ஒரு பெரிய பாம்பு ஓடுனதை பார்த்தேன், நீங்க பார்த்து போங்க அப்படின்னு யாராவது சொன்னா ஒண்ணு நம்ம அந்த சைடு போக மாட்டோம். இல்லைன்னா அந்த சைடு போறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து பார்த்து பள்ளம் இருக்கா இல்ல பாம்பு இருக்கான்னு பார்த்து பார்த்து போவோம். அந்த மாதிரி தாங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி, இப்ப ஒவ்வொரு ராசியினோட பலனையும் நம்ம இப்ப பார்க்கலாம். கடக ராசி கடக லக்ன அன்பர்களே, உங்களுக்கு வந்து பாருங்க இந்த சனி வக்ரகதி அடையிறது நல்லதா கெட்டதா? ஜென்ரலா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சனி உங்களுக்கு ஃபேவரபிளான பிளானட்டே கிடையாது. அவர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எட்டுல இருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு குரு பகவான் பதினோருல இருக்கார், நல்ல position. Rahu and Ketu three and நைன்ல இருக்காங்க. என்ன சனி மட்டும் எட்டுல இருக்காரு, அஷ்டமத்துல இருக்காரு, அஷ்டமத்து சனியில இருக்கீங்க நீங்க. சோ அந்த எட்டுல இருக்க சனி வக்ரகதி அடையிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. அப்ப ஆல்ரெடி நம்மளுக்கு கெட்டது செய்யக்கூடிய ஒரு ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டான்னா என்ன ஆகும், நம்மளுக்கு ரொம்ப ஜாலி தானே, அவன் நம்மள எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டான். அந்த மாதிரி இந்த நாலரை மாச காலகட்டம் உங்களுக்கு வந்து பாருங்க, அஷ்டமத்து சனியிலையும் ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சா உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு ஏணியில ஏற போறீங்க, வரம் தரும் சனி, நிறைய நல்லது செய்யக்கூடிய சனி அப்படின்னு தான் அர்த்தம். இந்த நாலரை மாச காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க, சனி நல்லா இருக்கு அப்படின்னா கூட கல்யாணம், குழந்தை, நல்ல காரியம் எல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, தாராளமா நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம். ரீசன் என்னன்னா, சனி வந்து சரியில்லைன்னா அதெல்லாம் கொஞ்சம் விரயத்தை கொடுப்பாரே தவிர அதை ஒரே முட்டா ஸ்டாப் பண்ணிட மாட்டார். ஸோ கவலைப்பட வேண்டாம். நீங்க பாட்டு இப்ப மேரேஜ் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆயிருக்குங்க, இந்த நாலரை மாச காலகட்டத்துல நாங்க கல்யாணம் பண்ணலாமா, பண்ணிக்கோங்க. என்ன அஷ்டமத்து சனி, இந்த நாலரை மாசம் கழிச்சு திருப்பி அவரோட வேலையை ஆரம்பிப்பாரு. ஓகே, அதுக்கெல்லாம் யோசிக்க முடியாது, நீங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏஜை பொறுத்து தானே, ஏஜை பொறுத்து, வரனை பொறுத்து, உங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து. அதே மாதிரி வைத்திய முறை, குழந்தை இல்லைங்க, வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த நாலரை மாச காலகட்டம் பண்ணலாமா, ஃபேவர் ஆகும் இந்த நாலரை மாச காலகட்டம். ஏன்னா சனி அடங்குறாரு. ஸோ நீங்க பண்ணலாம். சனியினோட பார்வை வந்து பாருங்க ரெண்டாம் பாவத்துல விழுது. ஸோ தன குடும்ப வாக்குஸ்தானம். ஆல்ரெடி உங்க ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க, நிறைய கான்ஃபிளிக்ட்ஸ் இருக்கு, ஃபேமிலியில ஒரே பிரச்சனைகள் அப்படின்றீங்களா. இந்த நாலரை மாச காலகட்டத்துல அது சார்ட் அவுட் ஆகுங்க. காசுக்கு ரொம்ப பிரச்சனைங்க, காசு வந்து அங்கங்கங்கங்க கடன் வாங்கிட்டேன், என்னால வந்து தலை தூக்கவே முடியல, சார்ட் அவுட் ஆகும். ஏதோ ஒரு விதத்துல காசு வரும். இல்ல பூர்வீக சொத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்க ரொம்ப நாளா விற்காம இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல, இந்த நாலரை மாச காலகட்டத்துல நீங்க விற்க பிளான் பண்ணுங்க. வித்து அது கடன் அடையறதுக்கு, அதாவது கடன் அடையறதுக்கு நாங்க நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல ஒரு அமௌண்ட் அப்படின்றது வரும். இல்ல ஒருவேளை நாங்க வந்து தொழில் செய்யறோங்க, அந்த தொழில்ல வந்து ஏதாவது இன்கம் வருமா, வரும். ஏன்னா வந்து ஆல்ரெடி குரு பதினொன்னுல இருக்காரு பாத்தீங்களா, தொழில மேன்மை இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையில காசு இருக்கும். கையில காசு இருந்தா நம்ம கடனை வந்து ஈஸியா அடைச்சிடலாம். சோ நம்மளுக்கு வந்து வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணும்னா வாங்கிக்கலாம். உங்களோட எல்லா காம்ப்ளிகேஷன்ஸுமே இந்த நாலரை மாச காலகட்டம் அப்படியே சைலண்டா ஆகும். சைலண்டா ஆகும்போது நீங்க அதை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ உங்க சைடு காத்தடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன், காத்துள்ள போதே நம்ம தூத்திக்கணும். உங்களுக்கு என்னென்னலாம் காம்ப்ளிகேஷன்ஸ் நீங்க யோசிச்சுக்கோங்க, யோசிச்சுட்டு அதெல்லாம் செட்டில் பண்ண பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்கம் இன்கம் வந்து ஆல்ரெடி நீங்க தொழில் செய்றீங்க, அந்த தொழிலை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும், அந்த தொழில் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், புதுசா ஆளை போடணும், புதுசா கடன் வாங்கணும், புதுசா அந்த தொழிலை வந்து பெருசா பண்ணணும் அப்படின்னா இந்த நாலரை மாச காலகட்டம் பெருசா பண்ணுங்க. இந்த நாலரை மாசம் முடிஞ்சு கொஞ்சம் ஒரு அப்படியே நிதானிக்கும், ஆனா வந்து கெட்டு போயிட மாட்டீங்க. ஸோ இந்த நாலரை மாசம் பக்காவா இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆன் the whole பாத்தீங்களான்னா உங்களுக்கு இந்த நாலரை மாச காலகட்டம் ரொம்பவே ஃபேவரா இருக்குங்க, கவலைப்பட வேண்டாம்.
கடகராசி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏணியில ஏற போறீங்க, அதிர்ஷ்ட காத்து உங்களுக்கு அடிக்க போகுது. இப்போ ஒரு சிலர் இதை பார்த்துட்டோன்னு கேட்பாங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்கலைங்க எங்க ஏங்க அப்படின்னு கேட்கும்போது மேபி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்ல வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கிரகங்களோட சேர்க்கை சரியில்லாம இருந்தா நம்மளுக்கு கொஞ்சம் தாமதமா நடக்கும், நடக்கவே நடக்காது அப்படின்றது இல்லைங்க. எல்லாமே எல்லாருக்கும் மாதிரி நடக்கும், கொஞ்சம் தாமதமா நடக்கலாம். ஜென்ரலா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, no amount of darkness can hide a spark of light அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த நாலரை மாச காலகட்டம் கடக ராசி கடக லக்ன அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கும் இருட்டுல ஒரு ஸ்பார்க் ஆஃப் லைட்டை, ஒரு சிறு துளி வெளிச்சமா வருது. அந்த வெளிச்சம் எனக்கு வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் வரும். எவ்வளோ இருட்டுனாலையும் அதை மறைய வைக்க முடியாது, அதை வந்து அந்த வெளிச்சத்தை தெரியாம பண்ண முடியாது. ஸோ இந்த நாலரை மாச காலகட்டத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கு. என்னென்னலாம் பிளான் பண்றீங்களோ அத்தனையும் பிளான் பண்ணிக்கோங்க, நாலரை மாசத்துக்குள்ள முடிச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கான ஒரு பெஸ்ட் அட்வைஸ். வேற ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்குமா? ஒரு காம்ப்ளிகேஷனும் இருக்காது. நாலரை மாசம் சூப்பரா இருக்கு. கடக ராசி கடக லக்ன அன்பர்கள் வாழ்த்துக்கள். ஜென்ரலா வந்து பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்க ஒரு பரிகாரம் சொல்லுவோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனியில இருக்கீங்க. பொதுவா அஷ்டமத்து சனிக்கு அப்படின்னு உலகத்திலேயே இருக்க ஒரு பரிகார ஸ்தலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்க அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தியர் வழிபட்ட சிவஸ்தலம். அஷ்டம சனியினோட ஒரு கோரப்பிடியில இருந்து மீள்றதுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஒரு முறை போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு வீட்டுல சனி பகவானோட காயத்ரி டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது முறை பாராயணம் பண்ணுங்க. ரெண்டு வரி லைன் தான், ஒன்பது முறைன்றது பத்து நிமிஷம் தான். ரெண்டு வரி பாராயணம் பண்ணிட்டு காகைக்கு உங்களால முடியும் அப்படின்னா கொஞ்சோண்டு காஞ்ச திராட்சை நீங்க போடுங்க, ஓகேங்களா? நல்லா இன்னும் நல்லா இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு காஞ்ச திராட்சை போடலாம். காஞ்ச திராட்சை வச்சா காகம் சாப்பிடும். அப்படி இல்லை பிஸ்கெட்டும் தண்ணியும் வைங்க. சாதம்லாம் வச்சா இப்ப காக்கா சாப்பிடுறது இல்லை. அப்படி இல்லை காரா பூந்தி வைங்க. இது ஏதாவது வைங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியினோட ஒரு ப்ராப்ளம்ல இருந்து அப்படியே முழுசும் மீண்டு வரலாம். ஆனா இந்த நாலரை மாசம் ரொம்ப சூப்பரா இருக்கு, பிளான் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகைன் வாழ்த்துக்கள்.